அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்கன்னா, சப்பாத்தி எப்படி போடுறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு சப்பாத்தி வந்து ஒரு அரை அரை கிலோ எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டு நல்லா அதை பிணைஞ்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியமாக பிணைஞ்சிக்கிட்டு பவுல்ஸ் பவுல்ஸாக உருண்டையாக உருட்டி அதை தட்டி நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிக்கிட்டு வடைச்சட்டியில் வச்சு நான் சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நான் போடுறேன் பாருங்கள். அடுப்பில் வச்சு தோசைக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றி சப்பாத்தி தேய்ச்சி போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தியை போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி கொஞ்சமாக மேலே எண்ணெயை ஊற்றி நல்லா பெரட்டி போடுங்க. பெரட்டி போட்டிங்கன்னா சப்பாத்தி ரெடி ஆயிரும். அந்த பெரட்டி பெரட்டி போட்டு எடுக்கிறேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னாக்கும் நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக மேலே வரும் சப்பாத்தி. சாப்பிட்றதுக்கே நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த சப்பாத்தி இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தட்டில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள் சப்பாத்தி. சப்பாத்தி அதுக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி நீங்களும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ சுகர் கம்ப்ளைண்ட் வந்து அஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசு உள்ள பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே டாக்டர் டாக்டர் கொடுக்குற பரிந்துரை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்பாத்தி சாப்பிடுங்க, கோதுமை சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சப்பாத்தி எப்படி செய்யணும் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், sathiya creationsக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.